மழை நேரத்தில் அழகழகான குட்டி பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். அப்படி பூக்கள் பூத்திருக்கதை நான் பார்த்துட்டே இருக்கும்போது தான் இந்த வெளிர் சிவப்பு நிறத்தில் சின்ன சின்ன பூக்களை பார்த்தேன். இது என்ன பூனா ஓரிதழ் தாமரை, வயலேசிய குடும்பத்தை சேர்ந்தது. இது ஒரு மூலிகை தாவரம். ஆசியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா ஆகிய கண்டங்களில் இது காணப்படுது. இதில் ஒரே ஒரு இதழ் தான் இருக்கும், அதனால ஓரிதழ் அப்படின்னு சொல்லுவாங்க. தாமரை பூவோட நிறம் இதில் காணப்படுது, அதனால ரெண்டையும் சேர்த்து ஓரிதழ் தாமரை அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றபடி தாமரை பூக்கும் இந்த பூக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இந்த செடி தரையோடு வளரும். ஓரளவுக்கு ஈரப்பதம் இருக்கணும் இதுக்கு, இல்லைன்னா இது சரியாக வளராது. இதோட இலைகள் சின்னதாக இருந்தாலும் நீளமாக இருக்கும். இதோட இலை, தண்டு, பூ, வேர், காய் எல்லாமே மருத்துவ குணம் கொண்டது.